நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு ஒன் இயர் கோர்ஸ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுல உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள பத்து யூனிட் புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு தயார் பண்ணி கிட்டத்தட்ட பன்னிரெண்டு தொகுதிகளாக உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டையுமே கவர் பண்ணி பன்னிரெண்டு தொகுதிகள் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அது போக இருபதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய question bank, one line question and answer வந்து இருபதாயிரம் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம். இது ஒரு நான்கு தொகுதி, ஆக மொத்தம் பதினாறு தொகுதிகள் தமிழுக்கு சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியல். இது போக நூற்று ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். சோ இந்த டெஸ்ட் பேஜ் அடுத்து நம்ம என்ன செய்றோம், பயிற்சி வகுப்பு. சோ இது ஒன் இயர் கோர்ஸா நம்முடைய சுபிக்குழுவின் ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். டிசம்பர் ஒண்ணுல இருந்து இந்த பயிற்சிகளானது ஆரம்பிக்கப்படும். நவம்பர் இருபத்தி நான்குல இருந்து டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். புத்தகங்களும் கொரியர் மூலம் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். சோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் போக ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேற எதையும் ப்ரிப்பரேஷன் பண்ணணுமா, ஆனா வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. சோ அந்த அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஒன் இயர் கோர்ஸ்ல உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஒன்லைன்ங்கிறது இன்னொரு மூல புத்தகங்கள், அதே மாதிரி பயிற்சி வகுப்பு ஒரு மூல புத்தகங்களாகவும், டெஸ்ட் பேஜ் ஒரு மூல புத்தகம், அந்த கான்செப்ட்ல தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட இந்த ஒன் இயர் கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்ப தமிழ்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்கள் மிக மிக முக்கியமானது. ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக ஒரு நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்களை நம்ம அடிப்படையாக வச்சுதான் இந்த ஒன் இயர் கோர்ஸ் ஆனது நம்ம கொண்டுட்டு போறோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட் வைஸா வந்து என்னென்ன புத்தகங்கள் நம்ம கையில இருக்கணும். சோ அப்படி அந்த புத்தகங்கள் இல்லாத பட்சத்துல நம்மளுடைய study material plus test page, question bank, அதே மாதிரி வந்து உங்களுக்கு பிராக்டிஸ் கிளாஸ், இது வந்து பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம கொடுக்கிறோம். அப்ப இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கினா மட்டும் போதுமாங்கிறது தான் நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கக்கூடியது. கொஸ்டின் பேங்க் கம்பல்சரி யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். பிராக்டிஸ் கிளாஸ், டெஸ்ட் பேஜ், இதுலதான் இந்த நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்களை நம்ம உருவாக்கியிருக்கோம். சோ இதை நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல வேற எதையுமே பார்க்க வேண்டியதில்லை.
எனக்கு படிக்கிறதுக்கு டைம் இருக்குது, நான் கொஞ்சம் நல்லா படிச்சிருவேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் கையில் இருக்க வேண்டிய அந்த நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்கள் என்ன, அதனுடைய பிடிஎஃப் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்லையும் நான் கொடுத்துறேன். ஸோ ஒவ்வொரு புத்தகம் அந்த புத்தகத்துக்கான தொகை இதுவுமே நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு மூல புத்தகங்களையும் கொரியர் மூலம் நம்ம அனுப்புறோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது நம்மளுடைய மெட்டீரியல் இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். மொத்தமாக பத்து இயல், பத்து இயல்ல யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கையில இருக்க வேண்டிய புத்தகம் சொல்லி பாத்தீங்கன்னா திராவிட மொழிகளின் சாரி திராவிட மொழிகள் ச அகத்தியலிங்கம் அவருடைய புத்தகம் ரெண்டு வால்யூம், வால்யூம் ஒன் வால்யூம் டூன்னு திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம் அவருடைய புத்தகம். சோ ஐநூற்று ஐம்பது ரூபாய் அதற்கான தொகையாக நம்ம வச்சிருக்கிறோம். அதே மாதிரி தமிழ் மொழி வரலாறு சக்திவேல், மொழி வரலாறு மு வரதராஜனார், தமிழ் மொழி வரலாறு தே போமி, திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல். சோ இந்த ஐந்து புத்தகங்களும் யூனிட் ஒண்ணுல இருக்கக்கூடிய யூனிட் ஒண்ணுல நீங்க கம்பல்சரி நம்மளுடைய கையில இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இந்த ஐந்து புத்தகம். இந்த ஐந்து புத்தகத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டு புத்தகங்களை மூல புத்தகங்களாகவும் மீதிய ஒரு வரி வினாக்களாகவும் அடுத்து பயிற்சி டெஸ்ட் பேஜ் அந்த கான்செப்ட்ல உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம் கொடுக்குறோம். ஆக இந்த ஐந்து புத்தகத்தினுடைய கலவை நம்மள்ட்ட இருக்குது. சோ அது தேவையில்லை, இந்த ஐந்து புத்தகம் நான் வாங்கிக்கிறேன்னாலும் ஒவ்வொரு புத்தகத்தினுடைய விலையும் நம்ம கொடுத்திருக்கிறோம். சோ யூனிட் ஒண்ணுக்கு நீங்க கையில இருக்க வேண்டிய பொக்கிஷம் இந்த ஐந்து புத்தகம். அது போக யூனிட் இரண்டு, யூனிட் இரண்டு எடுத்துக்கிற பட்சத்துல சங்க இலக்கியம் செவ்விலக்கியம் அகத்தியலிங்கம் அவருடைய புத்தகம், தமிழர் வரலாறும் பண்பாடும் எட்டு தொகை பத்து பாட்டு சாமி சிதம்பரனார். இது வந்து நம்ம ஸ்டடி மெட்டீரியலா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஸ்டடி மெட்டீரியலா நீங்க யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ல கொடுத்திருக்கோம். அப்ப இயல் இரண்டுக்கு சங்க இலக்கியம் செவ்விலக்கியம், தமிழர் வரலாறு பண்பாடு, எட்டு தொகை எட்டு நூல்கள், சரிங்களா? அதே மாதிரி பத்து பாட்டு ரெண்டு புத்தகம் உங்களுக்கு ரெஃபர் பண்றோம். ஒன்று சாவே சுப்பிரமணியம் அவருடைய புத்தகம், அதே மாதிரி பத்து பாட்டு ஆராய்ச்சி ராசமாணிக்கனார். இது ரெண்டுமே கம்பல்சரி நம்மளுடைய கையில இருக்க வேண்டியது. ஒன்லைன் நம்ம இதுல இருந்து தான் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒன்லைன் கொஸ்டின் ஆன்சர் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஒன்லைன் கொஸ்டின் ஆன்சர் இதுல இருந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? ஸோ ப்ராக்டிஸ் கிளாஸ் டெஸ்ட் இதை டோட்டலா உங்களுக்கு கவர் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். அப்ப யூனிட் டூக்கு நம்ம கையில இருக்க வேண்டிய புத்தகம் சொல்லி பாத்தீங்கன்னா தமிழர் வரலாறு பண்பாடு எட்டு தொகை பத்து பாட்டு சாமி சிதம்பரனாருடைய புத்தகம், எட்டு தொகை எட்டு நூல்கள். இதுல புலியூர் கேசிகன் எட்டு தொகை நூல்கள், எட்டு நூல்களையும் தனித்தனியா புலியூர் கோசி கேசிகன் புத்தகம் நம்மளுக்கு சால சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி பத்து பாட்டு மூலம் உரை, பத்து பாட்டு ஆராய்ச்சி, இந்த ரெண்டு நூலும் நம்மளுக்கு கையில இருக்க வேண்டியது. அதுக்கடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் உரை சாவே சுப்பிரமணியம் அவருடைய புத்தகம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பதினெட்டு நூல்களையும் இருக்கக்கூடிய நூல்களை ஃபுல்லாமே தொகுத்து உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அப்ப உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கிறக்கூடிய புத்தகங்களின் எண்ணிக்கை ஆறு புக்கு நம்ம கையில இருக்கணும். சோ இந்த ஆறு புக்கையுமே நீங்க படிக்கிற பட்சத்துலதான் யூனிட் டூல இருந்து உங்களுக்கு குறைந்தது ஒரு பத்து வினாக்கள் அல்லது வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து வினாக்கள் இந்த கான்செப்ட்ல கேட்டாங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும், முழு மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த புத்தகம் தான். இந்த புத்தகம் உங்க கையில கம்பல்சரி இருக்கணும். அப்ப இப்ப யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இது ஃபுல்லாமே மொழி வரலாறு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, புதைப்பொருள் ஆய்வு பண்பாட்டு பரவல் சொல்லி ஒரு டாபிக் கொடுத்திருக்காங்க. அதற்கும் புத்தகம் இருக்குது. சோ நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நாம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூற்றி எண்பது பக்கங்களை உடையது. சோ அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அப்படியே பயன்படுத்திக்கலாம் யூனிட் ஒண்ணுக்கு. ஆக மொத்தத்துல யூனிட் ஒன் யூனிட் டூக்கான மூல புத்தகம் என்னென்ன, இந்த மூல புத்தகத்துல நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக எந்த புத்தகத்தை நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒன் நைனா கிரியேட் பண்ணியிருக்கோம், எந்த புத்தகத்தை ஸ்டடி மெட்டீரியலா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், எல்லாத்தையும் இங்க நான் கொடுத்துருக்கோம். யூனிட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் நம்ம கையில இருக்க வேண்டியது சொல்லி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு புத்தகங்கள் யூனிட் த்ரீக்கு. சிலப்பதிகார புலியூர் கேசிகன், அதே மாதிரி மணிமேகலை, சிலப்பதிகார ஆராய்ச்சி அவை துரைசாமி பிள்ளையோட புத்தகம், அதே மாதிரி இரட்டை காப்பியங்கள் சுப மாணிக்கனாருடைய புத்தகம் மிகவும் முக்கியமான ஒரு புத்தகம். சோ பன்னிரு திருமுறைகள் இது நாலாவது யூனிட்ல வந்துருது. இரட்டை காப்பியங்களை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியலாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் இரட்டை காப்பியங்கள்ல இருந்தும் மணிமேகலை, சிலப்பதிகாரம். சோ அது மட்டும் இல்லாம இதுல அடுத்து வந்து இம்பார்ட்டன்ஸா பார்த்தோம்னா ஆஹ் கிறிஸ்தவ வளர்த்த தமிழ், இஸ்லாம் தமிழ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெரிய புராணம், இது ஃபுல்லாமே இருக்கும். சோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் புக்கை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி கம்ப ராமாயணம் இது ஃபுல்லா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியலா உங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆக மொத்தத்துல மீதி இருக்கிறதுக்கு நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன புத்தகங்கள், அந்த கம்ப ராமாயணத்துக்கு ஒரு புத்தகம், அந்த மாதிரி பிற்கால காப்பியங்களுக்கு ஒரு புத்தகம், பெரிய புராணத்துக்கு ஒரு புத்தகம் இருக்கு. ஸோ மேக்சிமம் அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். மெயினா நம்ம இந்தந்த புத்தகத்தை நம்ம கையில வச்சிருக்கணும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, புலியூர் கேசிகன் புத்தகங்கள்ல இருந்து நம்ம ஒன்லைனை கிரியேட் பண்ணியிருக்கோம். இரட்டை காப்பியத்துல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து யூனிட் நான்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டிய புக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான்கு புத்தகங்களானது யூனிட் நான்குக்கு நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்கேன். பன்னிரு திருமுறைகள், வெள்ளை வாரணன் இவர் வந்து நாலு தொகுதியாக கொடுத்திருக்கிறாரு. அது மாதிரி சைவ சமய வரலாறு, பெரிய புராணம் ஆராய்ச்சி, உரை ஆசிரியர்கள் மூவை அரவிந்தன் புத்தகம் மிக மிக முக்கியமானது. ஏன்னா இதுலயே உங்களுக்கு அந்த காலம், தோற்றம், உரை நூல் அதெல்லாம் கேட்டிருப்பாங்க. அப்படிங்கிற இந்த உரையாசிரியர் புத்தகத்துல ஒவ்வொன்றையுமே நம்மளுக்கு வந்து ஸ்பெசிபிக்கா வந்து இலக்கணத்தினுடைய உரையாசிரியர் அப்படி ஒவ்வொன்றா நம்மளுக்கு தொகுத்து கொடுத்திருப்பாங்க. ஆக மொத்தத்துல அந்த உரையாசிரியர் புத்தகத்தையும் நாம் பயன்படுத்திக் கொள்வது சால சிறந்தது. அப்ப பன்னிரு திருமுறை, சைவ சமய வரலாறு, பெரிய புராணம் ஆராய்ச்சி, உரை ஆசிரியர்கள் மூவை அரவிந்தன். சோ இந்த நான்கு புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக இருக்கக்கூடியது. யூனிட் நான்குக்கு நம்ம கையில கம்பல்சரி இருக்க வேண்டிய புத்தகம். இதுல பன்னிரு திருமுறைகளை இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாக உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸை மட்டும் அப்படியே நம்ம தொகுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சைவ சமய வரலாறு, பெரிய புராணம் ஆராய்ச்சி, உரை ஆசிரியர்கள், இது மூன்றையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன்லைனா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி ஒன்லைன் கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருக்கோம். ஸோ அது போக பயிற்சி வகுப்பு இந்த மூன்று புத்தகத்துல இருந்து உங்களுக்கு இருக்கும். டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பன்னிரு திருமுறைகளை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டெஸ்ட் அதிகப்படியான தேர்வுகள் இதுல இருந்து நம்ம உங்களுக்கு என்ன செய்வோம், எடுத்துருவோம். மற்ற மூன்று புத்தகத்தையும் ஒன்லைனா நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிரும், பயிற்சியாக நம்ம கொடுத்துருவோம். ஆக மொத்தத்துல யூனிட் நான்கிற்கு நம்ம கையில இருக்க வேண்டிய தொகுதி பாத்தீங்கன்னா நான்கு தொகுதிகள் உங்க கையில இருக்கணும். யூனிட் அஞ்சு சிற்றிலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தனி இயலாக கொண்டு வந்துட்டாங்க. அப்ப சிற்றிலக்கிய செல்வம் நாவி ஜெயராமன் புத்தகம் உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி யூனிட் ஆறுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று புத்தகங்கள் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெஃபர் பண்ணியிருக்கோம். இதுல நாவல் இலக்கியம் ராமலிங்கம், சிறுகதை சிவத்தம்பியோட புத்தகம், தமிழ் நாடகத்தின் தோற்றம் வளர்ச்சி ஆறு அழகப்பன். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே உங்களுக்கு கவர் பண்ணி அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த டாபிக் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எல்லாத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்.
அது மட்டும் இல்லாம இந்த நா தமிழ் நாடகத்தின் தோற்றம் வளர்ச்சி இந்த புத்தகத்துல இருந்து ஆயிரம் one line question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ அது போக நாவல் இலக்கியம், சிறுகதை, இதுல புத்தகத்துல இருந்து நம்ம கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட ஒன்லைன் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த புத்தகத்தை ஃபுல்லாமே ஒவ்வொரு டாபிக் வைஸா எல்லா தகவல்களையுமே நம்ம சேர்த்துட்டோம். பாரதியார், பாரதிதாசன், முடியரசன், கவிமணி, சோ இப்படி கொடுத்திருக்கக்கூடிய கவிதை, சிறுகதை, புதினம், நாடகம், இதை ஃபுல்லா அந்தந்த டாபிக்ல நம்ம கவர் பண்ணிட்டோம். ஆக மொத்தத்துல யூனிட் ஆறுல எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஒன்லைன் கவர் பண்ணி மெட்டீரியல் கவர் பண்ணி டெஸ்ட் பேஜ், பிராக்டிஸ் கிளாஸ், இந்த கான்செப்ட்ல யூனிட் ஆறை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ யூனிட் ஆறை பொறுத்த வரைக்கும் நீங்க கையில வைத்திருக்க வேண்டிய புத்தகம் ஒரு மூன்று புத்தகம் கையில இருந்தாலே போதும். ஸோ ஓரளவு நம்ம அதிகப்படியான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதற்கான விலையும் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தொல்காப்பியம் இலக்கணத்துக்குள்ள வந்துடும். யூனிட் ஏழு. யூனிட் ஏழை பொறுத்த வரைக்கும் இலக்கணம் என்பது நம்மளுக்கு மிக மிக ஒரு முக்கியமான பகுதி. சோ இதுல தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள். தொல்காப்பியம்னாலே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் அண்ணல், தமிழ் அண்ணலோட புத்தகம் தொல்காப்பியம் எழுத்து, தொல்காப்பியம் சொல், தொல்காப்பியம் பொருள் சொல்லி மூன்று தமிழ் அண்ணலோட புக்கு சால சிறந்தது. அதே மாதிரி நன்னூலை பொறுத்த வரைக்கும் சோம இளவரசு, நன்னூல் எழுத்ததிகாரம், நன்னூல் சொல்லதிகாரம், இது ரெண்டுமே சோம இளவரசு அவருடைய புத்தகம் நம்ம கையில கம்பல்சரி தான். அதே மாதிரி யாப்பருங்கல காரிகையை பொறுத்த வரைக்கும் முனைவர் ச திருஞான சம்பந்தர். இது வந்து மிக மிக முக்கியமான பகுதி, திருஞான சம்பந்தர் யாப்பருங்கல காரிகைக்கு. அதே மாதிரி தண்டி அலங்காரம், அதோட அகப்பொருள் விளக்கம், இந்த ரெண்டு புத்தகமும் திருஞான சம்பந்தருடைய புத்தகம். தண்டி அலங்காரம், அகப்பொருள் விளக்கம், இது ரெண்டுமே உங்களுக்கு விலையானது முன்னூறு ரூபாய். உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், திருஞான சம்பந்த புக்கை உங்களுக்கு ரெஃபர் பண்றோம். அதே மாதிரி புறப்பொருள் வெண்பா மாலை, இது வந்து பாத்தீங்கன்னா திருஞான சம்பந்தருடைய புத்தகம் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. இது ஃபுல்லா யூனிட் இருக்கு. அது போக இருக்கிற இலக்கணத்தை ஃபுல்லா தொகுத்து இலக்கண வரலாறு சோம இளவரசு அவருடைய புத்தகமும் நம்ம கையில இருக்க வேண்டியது. ஆக மொத்தத்துல இலக்கணத்தை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொல்காப்பியம், நன்னூல், கிட்டத்தட்ட ஆறு புத்தகங்கள் உங்களுக்கு ஏழாவது ஏன்னா தண்டி அலங்காரம் அகப்பொருளை சேர்த்து நம்ம சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஏழு புத்தகங்கள் இந்த இலக்கணத்திற்கு உங்க கையில இருக்க வேண்டியது இருக்கும். நம்முடைய சபைக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த தொல்காப்பியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட one line question and answer ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொல்காப்பியத்திற்கு எடுத்திருக்கோம். ஒவ்வொரு இயல் வாரியாக.
அது மட்டும் இல்லாம இந்த தொல்காப்பியத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கு மேற்பட்ட நான்கு ஆப்ஷனோட வினாக்களையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த மூல புத்தகத்தை அடிப்படையாக வச்சு எடுத்திருக்கோம். அது போக நன்னூலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எழுநூறு எண்ணூறு வினாக்கள் நன்னூல்ல வந்து பாத்தீங்கன்னா எழுத்து சொல் சோம இளவரசு புத்தகத்தை அடிப்படையாக வைத்து ஒன்லைன்லயும் சரி நான்கு ஆப்ஷனோடையும் சரி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி யாப்பருங்கல காரிகை, திருஞான சம்பந்தருடைய புக்கு, அதே மாதிரி தண்டி அலங்காரம், அகப்பொருள் விளக்கம், புறப்பொருள் வெண்பா மாலை, எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட one line question and answer, இந்த இலக்கணத்திற்கு நான்காயிரத்திற்கு மேற்பட்ட ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நான்கு ஆப்ஷனோட மாடல் டெஸ்ட் கொஸ்டினும் இந்த இலக்கணத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். சோ இந்த ஐயாயிரத்தை வந்து பாத்தீங்கன்னா அடுத்து பத்தாயிரம் வினாக்களாக மாற்றுவதற்கான வழிமுறைகளையும் இந்த இலக்கணத்திற்கு நம்ம நினைச்சிரோம், உருவாக்கி இருக்கிறோம். அப்ப நான்காயிரம் ஒன்லைன் பத்தாயிரம் வினாக்கள்ங்கிற கான்செப்ட்ல இந்த இலக்கணத்தை நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு தயார் பண்ணியிருக்கோம். ஆக மொத்தத்துல இது உங்களுக்கு இலக்கணத்துல இந்த மூல புத்தகங்களை நீங்க படிக்கணும்னா படிச்சுக்கலாம், இல்ல நம்மளுடைய ஒன்லைன் கொஸ்டின் ஆன்சரை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியலும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த புத்தகத்தை கவர் பண்ணி எடுத்திருக்கோம். ஆக மொத்தத்துல இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு இந்த புத்தகத்தை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நான்கு ஆப்ஷனோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அதே மாதிரி ஒன்லைன் கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு தரவா இலக்கணத்துக்குள்ள இருந்து எடுத்தாச்சு. சோ அடுத்து அதை தான் உங்களுக்கு நம்ம நினைச்சிருவோம் பதினாறு தொகுதியில உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அடுத்தபடியாக உங்களுக்கு இயல் எட்டை பொறுத்த வரைக்கும் மூன்று புத்தகங்கள் நம்மளுடைய கையில கம்பல்சரி இருக்க வேண்டியது. முதல் புத்தகமானது திறனாய்வு கலை, நடராசன் அவருடைய புத்தகம் மிக மிக முக்கியமானது. நடராசன் திறனாய்வு கலை, நடராசன் என்பவருடைய புத்தகம். அதே மாதிரி இலக்கிய திறனாய்வு இயல் ஞானமூர்த்தி அவருடைய புத்தகம் இரண்டாவதாகவும், மூன்றாவதாகவும் இலக்கியமும் திறனாய்வு கோட்பாடுகளும் கா பஞ்சாங்கம் அவருடைய புத்தகம். சோ இந்த மூன்று புத்தகங்கள் வந்து நம்ம கையில கம்பல்சரி இருக்கணும். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ல நடராசன் அவருடைய புத்தகமும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திறனாய்வு கலைன்னு சொல்லி ஞான சம்பந்தன் அவருடைய புத்தகத்தையும் ரெண்டையுமே கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் ஆனது இலக்கிய திறனாய்வு, இலக்கிய திறனாய்வு கலை நடராசன், அதே மாதிரி ஞானசம்பந்தன் புத்தகத்தை கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்திருக்கோம். அதே மாதிரி ஒன்லைனை பொறுத்த வரைக்கும் இலக்கிய திறனாய்வு இயல் ஞானமூர்த்தி இவருடைய புத்தகத்துல இருந்து ஆயிரம் one line question and answer நம்ம கிரியேட் பண்ணி கொஸ்டின் பேங்கா கொடுத்திருக்கோம். இந்த இலக்கியமும் திறனாய்வு கோட்பாடுகளும் பஞ்சாங்கம் புத்தகத்துல இருந்து உங்களுக்கு நம்ம டெஸ்ட் பேஜும் அதே மாதிரி பயிற்சி வகுப்பு இது ரெண்டுமே இதுல இருந்து உங்களுக்கு கொடுப்பதற்கான வழிமுறை. ஆக மொத்தத்துல இந்த புத்தகங்கள் எல்லாமே உங்க கையில கிடைக்கக்கூடிய வழிமுறையை நம்ம உருவாக்கியாச்சு. சோ அப்ப யூனிட் எட்டை பொறுத்த வரைக்கும் திறனாய்வு கலை நடராசன், அதே மாதிரி இலக்கிய திறனாய்வு இயல் ஞானமூர்த்தி, இலக்கியமும் திறனாய்வு கோட்பாடுகளும் க பஞ்சாங்கம். சோ இந்த மூன்று புத்தகங்களும் கம்பல்சரி நம்மளுடைய கையில இருக்க வேண்டியது. அதே மாதிரி யூனிட் ஒன்பதை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உருவாக்கி இருக்கக்கூடியது நாட்டுப்புறவியல். சோ இதுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆறு புத்தகங்கள் இந்த நாட்டுப்புறவியல்ல இருந்து நம்ம ஆறு புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கம்பல்சரி நம்மளுடைய கையில இருக்க வேண்டியது. சோ இதுல குறிப்பாக நாட்டுப்புறவியல் ஆய்வு சக்திவேல் அவருடைய புத்தகம் மிக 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 முக்கியமான புத்தகம். அப்ப இந்த நாட்டுப்புறவியல் ஆய்வு, தமிழ் நாட்டுப்புற இயல் ஆய் சாவே சுப்பிரமணியம், இந்த ரெண்டு புத்தகத்தையுமே கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு கொடுத்திருக்கோம். நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நாட்டுப்புறவியல் ஆய்வு, தமிழ் நாட்டுப்புற இயல் ஆய்வு சாவே சுப்பிரமணியம் அவருடைய புக்கு ரெண்டையுமே கவர் பண்ணி நம்ம எடுத்திருக்கிறோம். சோ அது போக மீதி புத்தகங்கள் உங்க கையில இருக்க வேண்டியது மலை அருவி ஜெகநாதன், அதே மாதிரி தமிழர், சரிங்களா, தமிழர் நாட்டு பாடல்கள் மூவை அரவிந்தன், நாட்டுப்புறவியல் சு சண்முக சுந்தரம், அதே மாதிரி நாட்டுப்புறவியல் இலக்கியங்கள் அரு ராமநாதன். சோ இந்த புத்தகங்கள் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடுத்து வந்து என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணணும். நம்ம கையில நாட்டுப்புறவியல்ல இருந்து உங்களுக்கு ஒரு பத்து கொஸ்டின் கேக்குறாங்க, இந்த புக்கை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், கொஸ்டின் வெளியே செல்வதற்கு வாய்ப்பே இல்லை. அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், இந்த புத்தகங்கள்ல இருந்து நம்ம ஒன்லைன் கிரியேட் பண்ண போறோம். அதுல இருந்து டெஸ்ட் பேஜ் பயிற்சி வகுப்புங்கிறது நம்ம என்ன செய்ய போறோம், இந்த நான்கு புத்தகங்களை கான்செப்டா வச்சுதான் நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு அடுத்த பயிற்சி டெஸ்ட கொடுக்க போறோம். அடுத்து யூனிட் பத்து. யூனிட் பத்தை எடுத்துக்கிட்டோம்னா மிக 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 முக்கியமான கோட்பாடு. சோ இந்த யூனிட் பத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட பயன்படுத்தக்கூடிய புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏழு புத்தகங்கள் நம்ம கம்பல்சரி நம்மளுடைய கையில இருக்கணும். ஏழு புத்தகங்கள், ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு புத்தகம் யூனிட் பத்துல நம்ம கையில இருக்க வேண்டியது. இதழியல் கலை குருசாமி அவருடைய புத்தகம், தகவல் தொடர்பியல் டாக்டர் கிருஷ்ணசாமி, தகவல் தொடர்புகளும் நெறிமுறைகளும் முனைவர் சா ஈஸ்வரன், மக்கள் தகவல் தொடர்பியல் அறிமுகம் கி ராசா, கணிப்பொறி அறிமுகம் ஆண்டோ பீட்டர், அறிவியல் தமிழ் வாசே குழந்தைசாமி, தொல்லியல் ஓர் அறிமுகம், தொல்லியல் ஓர் அறிமுகம் ஈஸ்வரன். சோ இந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா மிக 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 முக்கியமான கான்செப்ட்ல இருக்கக்கூடிய புத்தகம். சோ இந்த புத்தகங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிடணும் யூனிட் டென்னுங்கிறது ஒரு யூனிட் தான். ஆனா அதை படிக்க வேண்டிய புத்தகம் ஏழு புத்தகங்கள் கம்பல்சரி படிக்கணும். படிச்சாதான் இதுல நம்மளுக்கு ஒரு பத்து கொஸ்டின்ங்கிற கான்செப்ட்ல இருந்தோம்னா பத்தையுமே நம்ம அட்டன் பண்ண முடியும். இது போல அதிகமான புத்தகங்கள் இருக்குது. ஆனா அதை விட நம்ம பேசிக்கா நம்ம கையில இருக்க வேண்டியது இந்த புத்தகங்கள். ஆக மொத்தத்துல நாற்பத்தி ஐந்து புக்கானது நம்மளுடைய PGTRB க்கு. இது போக உங்களுக்கு யூனிட் ஒண்ணுல தொல்லியல் புதைப்பொருள் ஆய்வாக இருக்கட்டும், அடுத்து பிற்கால காப்பியங்கள் கம்பராமாயணம் இது, அதே மாதிரி தனி பாடல்கள், இதற்கு தனியா நம்மளே மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி கிறிஸ்தவ தமிழ், கிறிஸ்தவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு, அதே மாதிரி இஸ்லாமிய தமிழ். சோ இந்த ஒரு சில டாபிக் வந்து இந்த புத்தகத்துல இருக்காது. அதை தனியா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியலாக கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆனா நம்மளுடைய கையில நான் PGTRB எக்ஸாமுக்கு தயாராகிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் கையில இந்த நாற்பத்தி ஐந்து புத்தகங்கள் இருக்கணும். இந்த புத்தகத்தை முழுமையாக நம்ம கவர் பண்ணி தான் நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம், ஒன்லைன் கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்த டெஸ்ட் பேஜ் பிராக்டிஸ்னா அந்த கான்செப்ட்ல போயிருவோம். அப்ப எல்லா தகவல்களும் உங்க கையில கிடைச்சிடும். சோ இதுல நல்லா பாத்தீங்கன்னா இதழியல் கலை, அதே மாதிரி தகவல் தொடர்பு சாதனங்கள், அதே மாதிரி மக்கள் தொடர்பு, கணிப்பொறி, அறிவியல் தமிழ், தொல்லியல் ஓர் அறிமுகம், இதை ஃபுல்லாமே கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். தகவல் தொடர்பியலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைனாக கிரியேட் பண்ணிருக்கோம். இதை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு test, question bank, practice class அந்த கான்செப்ட்ல அடுத்து போயிடும். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா இந்த தகவல் தொடர்பியலை மட்டும் விட்டுட்டு மற்றதை ஃபுல்லா கவர் பண்ணி மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். தகவல் தொடர்பியலை ஒன்லைனா நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். அடுத்து கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ், பிராக்டிஸ் கிளாஸ் இதை ஃபுல்லா கவர் பண்ணி கம்பைனா உங்களுக்கு கொடுத்துருவோம். இம்பார்ட்டன்டா எதை படிக்கணுங்கிறத அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஆக மொத்தத்துல நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்களை நீங்க வாங்கலாம். அப்படி நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்கள் ஒவ்வொன்றையுமே டோட்டலா நம்ம கவர் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பதினாறாயிரத்தி முப்பது ரூபாய். சோ நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்களையும் நம்ம நினைச்சிடலாம், கொரியர் மூலம் அனுப்பிடுறோம். கொரியர் செலவு உட்பட பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம நினைச்சிடலாம். இந்த மூல புத்தகங்கள் தேவைங்கிற பட்சத்துல நீங்க வாங்கிக்கலாம்.
இல்லைங்கிற பட்சத்துல மிக குறைந்த கட்டணமாக நம்ம நினைச்சிடறோம் உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் தான். ஸோ இந்த ஆறாயிரம் ரூபாயில உங்களுக்கு பயிற்சி வகுப்பு நம்ம கொடுத்துறோம். அது போக study material, one line question and answer, test batch, so எல்லாத்தையுமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த புத்தகங்களை கவர் பண்ணி தான் கொடுக்குறோம். ஆக மொத்தத்துல இந்த மூல புத்தகங்களை தவிர்த்துட்டு நம்மளுடைய பயிற்சி என்பது இருக்காது. ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபிக்குழுவினுடைய பயிற்சியை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிங்க. இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.